இல்லையா? சகரியா 12 பைபிள் எல்லாரும் கொண்டாந்துருப்பீங்க. 3 முதல் 6 வசனத்தோட பிராக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. சகரியா 12 3 முதல் 6 வசனத்தை பிராக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. அந்த தீர்க்க தரிசனம் எப்பத்துக்குரியதுன்னு கேட்டீங்கன்னா 1967ல இருந்து இப்ப 2025 வரைக்கும் உள்ள தீர்க்க தரிசனம் அந்த 3 வசனத்துல இருக்கு. அதை பிராக்கெட் போட்டு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அதான் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம், நீங்க பார்க்கவும் போறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேம்ல குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். இந்த தீர்க்க தரிசனம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்கள், 1967 ஜூன் மாசம் 5ஆம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் நடந்துச்சு. 1967 ஜூன் 5, சகரியா 12:6 அப்படியே துல்லியமா நிறைவேறுச்சு. கர்த்தர் சொன்னபடி கிட்டத்தட்ட 1900 வருஷம் கிபி 70ல அவர்கள் எருசலேமை விட்டு வெளியே போனார்கள் யூதர்கள். 1967ல திரும்பி உள்ளே நுழையிறாங்க. இப்ப நீங்க பாக்குற வீடியோ அவங்க அபிஷியலா உள்ளே நுழையிறது. 1900 வருஷம் கழிச்சு ராணுவ ரீதியாக அரசாங்க ரீதியாக உள்ளே நுழையிறாங்க. எருசலேம் யூதர்கள் வசம் வந்துச்சு. அதுலயும் குறிப்பா அதுக்கு பேரு 6 நாள் யுத்தம்னு பேரு, யாம் கியூப்பர் வார் அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா ஓய்வு நாள் யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 நாள் யுத்தம் நடைபெற்றது. எருசலேம் திரும்பவும் யூதர்கள் வசம் முழுவதுமாக வந்துச்சு. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாக சகரியா 12:6. அதுலயும் குறிப்பா ஆண்டவர் சொல்றாரு, எருசலேம் குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னாரு. இங்க பாருங்க, எருசலேம் குடியேறிடுச்சு முழுக்க. இப்ப எருசலேம் முழுக்க பாத்தீங்கன்னா குடியேற்றப்பட்டு ஜனங்களால நிறைந்திருக்கிறது. சகரியா 12:6 100% நிறைவேறிவிட்டது. அதுல ஒரு பகுதி தான் நிறைவேறுச்சு. என்னன்னு கேட்டா, எருசலேம் திரும்பவும் யூதர்கள் வசம் வந்து குடியேறும், அது நடந்திருக்கு. ஆனா அதுல இன்னொரு வார்த்தையும் இருக்கு, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே அப்படின்னு இருக்கு. அப்ப எருசலேமுக்கு எது ஸ்தானம்? இப்ப நம்ம வீட்டுல கணவன் மனைவி அம்மா அப்பா தாய் தகப்பன் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா ஆபீஸுக்கு போனா உங்களுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கும், ஒரு பொசிஷன் சொல்லுவாங்க, அது ஒண்ணு இருக்கும். என்ன பொசிஷன்? அங்க நீங்க வந்து manager, clerk, plumber, electrician, CEO, director என்ன வேணா இருந்துட்டு போங்க, அது ஆபீஸ்ல ஒரு பொசிஷன். அதே மாதிரி தான் எருசலேமுக்கு ஒரு பொசிஷன் உண்டு. என்னன்னு கேட்டா, அது மகாராஜாவின் நகரம், அது இஸ்ரவேலின் தலைநகரம், அது கர்த்தர் வச்ச நித்திய தலைநகரம், எட்டர்னல் கேபிட்டல். இங்க நேத்துல கர்த்தர் 4000 வருஷமா வச்சது.
ஆனா 1967ல வந்துடுச்சு, தலைநகரா மாறல. ஏன் தலைநகரா மாறல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, அதுக்கு உலக பிரகாரமா நிறைய காரணம் சொல்லுவாங்க. நான் எப்பவுமே என்ன விசுவாசிப்பேன்னா, கர்த்தர் ஒரு டேட் பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அவர் சொல்லதான் அது ஆகும், அவர் கட்டளையிட தான் அது நடக்கும். மத்த நாள்ல அது நடக்காது. கரெக்டா 1967ல இருந்து 50வது வருஷம் 2017-18 அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்தார். இந்த ட்ரம்ப் வந்தது பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஆச்சரியம். ட்ரம்ப் வர்றது ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆண்டவர். தானியேல் புஸ்தகம் 2 சொல்லுது, அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிற ஜனாதிபதி வரைக்கும் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற ஒரு ஆண்டவர் தான். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அதுக்கு நாம வந்து என்னென்னமோ சொல்றோம், அந்த ஓட்டிங் மிஷின், அந்த காரியம், ஓட்டர் லிஸ்ட் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க. அதுவும் நம்ம ஊர்ல சில தீர்க்கதரிசிகளா இருக்கிறாங்க, அது ரொம்ப அற்புதமான தீர்க்கதரிசிகளா இருக்காங்க. அவங்க சொல்லிடுவாங்க, இவர் தான் பிரதமரா வருவாரு, அவர் தான் ஜனாதிபதியா வருவாரு, இவர் தான் வருவாருன்ட்டு. பார்த்தா எலெக்ஷன் முடிஞ்சோடனே மாறிடும், எல்லாம் மாறிடும். அப்புறம் தீர்க்கதரிசி சொல்லுவாரு, ஆண்டவர் சொன்ன மாதிரி தான் நடந்துச்சு, நடுவுல இவங்க எல்லாம் சேர்ந்து மாத்திட்டாங்க பாரு. சொன்னது கர்த்தரு, மாத்துனது மனுஷன். யோசிச்சு பாருங்க, கர்த்தர் சொன்னதை மாத்த முடியுமா? இப்போ கருத்து கணிப்பு பத்திரிக்கை ஒண்ணு சொல்லும், அது மாற வாய்ப்பு இருக்குது. இப்ப இந்த பீகார்ல சட்டசபை எலெக்ஷன் போச்சு, பத்திரிக்கை எல்லாம் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுச்சு, எல்லாத்தையும் மாத்தி வேற மாதிரி நடந்துருச்சு. அது வந்து உலக கருத்து கணிப்பு, நடக்கலாம் நடக்காமல் போகலாம். ஆனா உலகத்துக்கும் பைபிளுக்கும் என்ன வித்தியாசம், தேவனுக்கும் என்ன வித்தியாசம்? அவர் சொன்னார்னா அது நடக்கும், மாறவே மாறாது. அதான் கர்த்தர் சொல்றது. அப்போ ஒரு தீர்க்க தரிசனத்தை ஒரு தீர்க்கதரிசி சொல்றாருன்னா அந்த தீர்க்க தரிசனம் துல்லியமா நடக்கணும். கர்த்தர் சொல்லாத ஆகும், அவ்வளவுதான். இங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ட்ரம்ப கொண்டாந்தார் ஆண்டவர். கொண்டாந்துட்டா ட்ரம்ப் வரமாட்டார்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா ட்ரம்ப் வந்துட்டார். ஏன் ட்ரம்ப் வந்தாரு? ட்ரம்ப் திறமையான அரசியல்வாதியா அப்படிலாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அவர் அப்படிலாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவர் வந்ததுக்கு என்ன காரணம் யாருக்கும் தெரியல. ஆனால் கர்த்தருடைய திட்டம் ட்ரம்பின் மேல இருந்துச்சு. சில நேரங்களில் கர்த்தர் பலமானவனையும் பயன்படுத்துவார், சில நேரங்களில் கர்த்தர் பலகீனமானவனையும் பயன்படுத்துவார். சில நேரங்களில் கர்த்தர் அறிவாளியும் கர்த்தர் பயன்படுத்துவார், சில நேரங்களில் கர்த்தர் நம்மள மாதிரி பைத்தியங்களையும் தெரிந்து கொள்வார். ஆண்டவருக்கு எவனை வச்சா வேலையை நடக்கும்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் ஆண்டவர் செய்வாரு. நீங்க சொல்றீங்கல்ல, ஆபீஸ்ல எனக்கு மேல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருக்கு அறிவே இல்ல, ஆனாலும் அவனை கொண்டாந்து ஆண்டவர் மேல வச்சிருக்காரு. அதுக்கு தான் வச்சிருக்கிறாரு, அதுக்கு தான் வச்சிருக்கிறாரு. நான் ஒரு வெளிநாட்டுக்கு போனேன். நான் எந்த நாடுன்னு சொல்ல மாட்டேன். ஒரு நாட்டுக்கு போனேன். போன உடனே அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் பெரும்பான்மையானவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 2 நிமிஷத்துல புரிஞ்சுக்கிறத அவங்க 20 நிமிஷம் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த ஊர் மக்களே அப்படிதான். நான் அப்போ அங்க இருக்க நம்ம ஆளுங்கள்ட்ட கேட்டேன், ஏன் இவங்க எல்லாம் இப்படி இருக்காங்க, ஏன் இவங்க எல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, இவங்ககிட்ட வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஒரு அட்ரஸ் சொன்னா கூட நம்ம ஆளுக்கு நீங்க 5 நிமிஷம் சொல்லணும்னா அவங்ககிட்ட 20 நிமிஷம் சொல்லணும். 20 நிமிஷம் கழிச்சு சொல்லுவான், எனக்கு புரியலன்ட்டு போயிடுவான். எனக்கு அப்ப கேட்டேன், ஏன் பிரதர் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த கூட வந்தவர் சொன்னாரு, இவெல்லாம் இப்படி இருக்கிறதால தான் நமக்கு இங்க வேலை இருக்கு, அவன்லாம் அறிவாளி ஆயிட்டா நமக்கு இங்க என்ன இல்ல, வேலையே இல்லைனாரு. அதனாலதான் நான் எந்த நாடுன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். சரியா? அவர் சொன்னாரு, இவங்க எல்லாம் இப்படி இருக்கிறனால தான் நமக்கு இங்க வேலை. அதே மாதிரி சில நேரத்துல ஆண்டவர் சிலர் அப்படிதான் வச்சிருக்கிறாரு, ஒண்ணும் செய்ய முடியாது, ஏன்னு எல்லாம் கேட்க முடியாது. அப்படி ஆண்டவர் கூட்டம் வந்த ஆள் தான் ட்ரம்ப். ஆனா ட்ரம்ப் பிசினஸ்ல பெரிய ஆளு, வியாபாரத்துல பெரிய ஆளு, அவரை நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா அரசியல்னு வந்தா அவரு கொஞ்சம் கத்துக்குட்டி தான். ஆனா ஆசை திடீர்னு விருப்பமும் செய்யும் உண்டாக்குற ஆண்டவர் போல அந்த ஆளுக்கு ஒரு ஆசையை கொடுத்தாரு, அவர் வந்து நாமினேட் பண்ணாரு, வந்து விட்டாரு. நான் அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் எவன் மேல கிருபையா இருக்கிறாருன்னு தெரியாது. எந்த ஆகாப்பு வரும், எந்த எகு வரும் நமக்கு தெரியாது. அவரோட திட்டம் ஒண்ணு இருக்கு, தேவ பிள்ளைகள் வெளிப்படுத்துறாரு, வேற விஷயம் சொல்றேன். நீங்க பாட்டு எதையாவது முடிவு பண்ணிட போறியா, இதுவா தான் இருக்கும் அதுவா தான் இருக்கும். ஒரு சில நேரத்துல நாம சில ஆட்களை வேணாம் வேணாம்னு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே இவங்கெல்லாம் இருந்து இப்படி பண்றாங்களேப்பா, இந்த ஆட்கள்லாம் போனா நலமா இருக்குமே ஜெபம் பண்ணுவோம். உங்க ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் கூட்டிட்டு வாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பதிலா ஒண்ணு கொடுப்பாரு பாருங்க, அது அதோட மோசமா இருக்கும். அப்புறமா நம்மளே ஜெபம் பண்ணுவோம், அதுக்கு அதுவே இருந்திருக்கலாம் ஆண்டவரே. அந்த மாதிரி சில நேரத்துல நமக்கு தெரியாது யார் எப்படி இருப்பாங்கன்ட்டு. திடீர்னு ட்ரம்ப் வந்துட்டாப்ல. ட்ரம்ப் கிட்ட கேட்டாங்க, நீங்க ஜனாதிபதி ஆனா என்ன பண்ணுவீங்கன்னு. சம்பந்தமே இல்லாம ட்ரம்ப் சொன்னாரு, இஸ்ரேலுக்கு தலைநகரா எருசலேமை மாத்திருவேன்னு சொன்னாரு. ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்றாரு பாருங்க. எலெக்ஷன் பார்த்தா ஜெயிச்சிட்டாரு ட்ரம்ப். ஜெயிச்சு முடிச்ச உடனே கேட்டாங்க, நீங்க இப்ப சொல்லுங்க, ஜெயிச்சிட்டீங்கல்ல, நீங்க மாத்துவீங்களான்னு. ஏன்னா பொதுவா ஜெயிச்சுட்டா மாத்த மாட்டாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, கூடி ஆலோசித்து முடிவெடுப்போம்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்கிற வாக்குறுதி வேற, முடிஞ்ச பிறகு பேசுறது வேற. ட்ரம்ப் அப்படிதான் சொல்லுவாருன்னு நினைச்சா ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நான் சொன்னது சொன்னதுதான், நான் எருசலேமை தலைநகரா மாத்திருவேன்ட்டாரு. இப்ப எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு உலக நாடுகள். ஏன்னா எருசலேமை கைய வச்சா சண்டை வரும்னு எல்லாருக்கும் தெரியும். உடனே என்ன பண்ணாங்க, சகரியா 12:3-4 தீர்க்கதரிசனம் நிறைவேற நேரம் வந்துருச்சு. வாசிங்க பார்ப்போம், சகரியா 12:3-4.
அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன். அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியில் உள்ள ஜாதிகளெல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
இந்த தீர்க்கதரிசனம் எப்ப நடந்துச்சு தெரியுமா? 2018ல இந்த தீர்க்கதரிசனம் அப்படியே நடந்துச்சு.
பூமியின் ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். 2017 டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடும் ஐநா சபையில எருசலேம் தலைநகரா மாறக்கூடாதுன்னு சொல்லி போய் தீர்மானம் போட்டாங்க. இது அதுக்கான ப்ரூஃப். இதுலயும் ஒரு ஓட்டெடுப்பு நடந்துச்சு ஜனவரி மாசம். அந்த ஓட்டெடுப்புல பாத்தீங்கன்னா உலகத்தில் உள்ள நாடுகள்ல ஏறக்குறைய 128 நாடுகள் எருசலேமுக்கு அகைன்ஸ்ட், தலைநகரா மாறவே கூடாது, ஒத்துக்க மாட்டோம், இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். எந்த தீர்மானம்? எருசலேமுக்கு எதிரான தீர்மானத்தை நாங்க என்ன பண்றோம்? ஆதரிக்கிறோம், எருசலேம் வரக்கூடாது அப்படின்னு. ஆதரவா வந்தது பாத்தீங்கன்னா ஒரு 9 நாடு தான். ஒரு 36 நாடு இருக்கு, அவங்கள ஆப்சென்ட், அன்னைக்கு லீவ் போட்டாங்க அவங்க எல்லாரும், சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர், அதனால போட்டாங்க. இவங்க எல்லாம் போகவே இல்லை. மத்த குறிப்பிட்ட ஒரு குரூப் இங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கும் 128 9 நாடு இவங்க தான். சோ எருசலேமுக்கு எதிராக 120 நாடுகள். அந்த இடத்துல வசனம் சொல்லுதுல்ல, பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் ஏகமாய் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். சொன்னபடி துல்லியமா நிறைவேறுச்சு. ஆனா இது 4வது வசனம். 6வது வசனம் சொல்லுது, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேம்ல குடியேற்றப்பட்டிருக்கும். திருப்பி எருசலேம் அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிடும்? வந்துடும் அப்படின்னு இருக்கு. இப்போ உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இது கூடாது அப்படின்னு தீர்மானம் போட்டாச்சு ஐநால. ஐநால தீர்மானம் போட்டாச்சுன்னா யாரும் எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான், பினிஷ்ட். இனி எருசலேம் தலைநகரா மாறாது. ஆனால் அந்த நேரத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை செய்தார். என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல உள்ள 5 நாடுகளுக்கு மட்டும், 5 நாடுகளுக்கு மட்டும், எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா America, France, England, Russia, China, இந்த 5 நாடுகளுக்கு மட்டும் ஐநா சபையில ஒரு ஸ்பெஷல் பவர் உண்டு. அதுக்கு பேர் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் பவர். அந்த 5 நாடுகளை ஏதாவது ஒண்ணு எப்பேற்பட்ட தீர்மானம் 190 நாடுகளும் அகேன்ஸ்டா இருந்தாலும் சரி, இல்ல முடியாதுன்னு இந்த ஒரு நாடு சொல்லிச்சுன்னா சொன்னதுதான், அதை மாத்த மாட்டாங்க. இந்த 5 நாட்டுக்கு மட்டும் அப்படி ஒரு மரியாதை. ஏன்னா ரெண்டாம் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே இந்த 5 நாடுகள் மேல ஒரு அப்படி ஒரு பெர்மிஷன் கொடுத்து வச்சிருந்தாங்க. இது இப்படி ஒரு ரிசல்ட் வந்த உடனே ட்ரம்ப் என்ன பண்ணார் தெரியுமா? சரி, நீங்க எல்லாம் சேர்ந்து எருசலேம் தலைநகரா மாறாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனா நான் சொல்றேன், எங்கிட்ட வீட்டோ பவர் இருக்கு, அந்த பவரை நான் யூஸ் பண்ண போறேன், இஸ்ரேலுக்கு தலைநகரம் எருசலேம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை என்று சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஒரு மனிதனை கொண்டு முழு உலகமும் ஏத்து நிக்குது. ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தார். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். இப்போ சொல்ற, கர்த்தர் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார்.
வேதத்துல வாசிக்கிறோம்ல, கிதியோன் பலவீனமா இருந்தா கொஞ்சம் பேரை வச்சு ஜெயிச்சான், இது அப்புறம் தாவீது கூழாங்கல்ல வச்சு ஜெயிச்சான், பாக்குறோம்ல, அதெல்லாம் படிக்கிறோம்ல. அதோட நிதர்சனம் என்ன தெரியுமா? ஒரு 70 வயது கிழவர், யாரு? ட்ரம்ப். அந்த 70 வயசு மனுஷனை வச்சு 128 நாடு அகைன்ஸ்டா இருக்கு. ஒரே ஒரு தீர்மானத்தை வச்சு அத்தனை காரியங்களையும் தவிடு பொடியாக்கி 2500 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை துல்லியமாய் நிறைவேற்ற கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு செய்வார்னு பாருங்க. அதைத்தான் சொல்றேன். இது இஸ்ரவேலுக்கு செஞ்சிருக்கிறார், உங்களுக்கும் எனக்கும் இதை விட நிறைய செய்வார். அவர் சொல்லியும் மாத்தவே மாட்டார். சொல்லிட்டாருன்னா செஞ்சிருவார் கண்டிப்பா. சில நேரங்கள்ல உங்களுக்கு அகைன்ஸ்டா சில காரியங்கள் நடக்கும், சூழ்நிலைகள் அப்படி இருக்கும். சில ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். நீங்க இதுக்கு போயிருப்பீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, டாக்டர் சொல்லியிருப்பாங்க குழந்தையெல்லாம் பிறக்காது, அவ்வளவுதான், உங்களுக்கு வாய்ப்பே இல்ல, IVF method தான், சான்ஸே இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், அப்படி சொன்னா அந்த ரிப்போர்ட்டை வாங்கிடணும் முதல்ல. அப்படி சொல்ற ரிப்போர்ட் என்ன பண்ணிடணும்? வாங்கிடணும். வாங்கிட்டு அப்படியே வந்து ஆண்டவருக்கு நேரா பிடிக்கணும். வீட்டுல இதோ மெடிக்கலி சொல்லிட்டாங்க, இப்படிதான் நடக்கும்ட்டாங்க, ஆண்டவர் இனி உங்க கையில தான் இருக்குதுன்னு சொல்லிடணும். அதுக்கப்புறம் கர்த்தர் ஒரு குழந்தையை தருவார். அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஒரு குழந்தை வரும். இப்போ போய் செக் பண்ணா குழந்தை இருக்கும். இந்த ரிப்போர்ட்டையும் வாங்கணும், கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டணும். நீங்க இப்படி சொன்னீங்க குழந்தைய பிறக்காதுன்னு, இப்படி ஒண்ணு வந்திருக்கேன்னு உடனே அந்த டாக்டர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரெண்டுத்தையும் வாங்கி வாங்கி மாறி மாறி பார்ப்பாங்க. பார்த்துட்டு கடைசியா ஒண்ணு சொல்லுவாங்க, it's medical miracle, அவ்வளவுதான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல எங்க ஆபீஸ்க்கு ஒரு சாட்சி வந்துச்சு. ஒரு சகோதரி இதே காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க, அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க. நாங்க ஜெபம் பண்ணல, அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க. அவங்க போய் தேவ சமூகத்துல காத்து இருந்திருக்கிறாங்க. அற்புதம் நடந்திருக்குது. இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது. அவங்க வந்து சொல்றாங்க, கர்த்தர் எங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்போ சொல்றேன், இல்லாத எருசலேமை திருப்பி கர்த்தரால் கொண்டு வர முடியுமானால், மண்மேடான எருசலேமை மீண்டும் கர்த்தரால் உருவாக்க முடியுமானால், உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளையும் கர்த்தரால் நிறைவேற்ற முடியும். அவர் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் நம்பணும். சுத்தி நடக்கிற எதையுமே நம்ப கூடாது. நான் எப்பவுமே யோசிப்பேன், யோசேப்பை யோசிச்சு பாருங்களேன். அவனை ஆண்டவர் சொல்றாரு முந்தின நாள், உன் சகோதரர்கள் உன்னை வணங்குவார்கள். மறுநாள் சகோதரரை பார்க்க போறான். ஆடு மேய்க்கிற சகோதரர் மறுநாள் என்ன ஐடியால போவான் தெரியுமா? நேத்து கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு, சகோதரர்கள் என்ன செய்ய போறாங்க, வணங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா, கிட்ட போக போக அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், எல்லாம் ஓடி வந்து வணங்குவாங்க, கர்த்தர் நேத்து வாக்கு பண்ணியிருக்கிறாரு. கிட்ட போனா அடிச்சாம பாருங்க ஒரு அடி.
அடிச்சு மிதிச்சு தூக்கி குழியில போட்டா பாருங்க. உள்ள போடும்போது யோசேப்புக்கு எப்படி இருக்கும்? ஏ வணங்குவாங்க தானே சொன்னீங்க, ஆப்போசிட்டா நடக்குதே. கொஞ்ச நேரம் கழிச்சு குழியை விட்டு தூக்கினா, ஒருவேளை கர்த்தர் பேசிட்டார் போல, மனம் திரும்பிட்டான். இப்ப எல்லாரும் மன்னிப்பு கேட்டு வணங்குவாங்கன்னு நினைச்சா இஸ்ரவேல்கிட்ட வித்துட்டான், ஊரை விட்டு அமிச்சிட்டான். போயாச்சு எகிப்துக்கு, போத்திபார் வீட்டுக்கு போயாச்சு. இப்போ அவனுக்கு என்ன தோணும் தெரியுமா? நான் என் ஊர்ல இருந்தா இந்த அற்புதம் நடக்கும், நான் இருக்கிறது வந்து எகிப்து, இங்க எப்படி இந்த அற்புதம் நடக்கும், என் சகோதரர்கள் எப்படி என்னை வணங்குவார்கள், இனி வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ், என்னை வித்தாச்சு. சரி இங்கேயாவது ஏதோ பண்ணிட்டு இருக்கலாம், பார்த்தா தூக்கி ஜெயில போட்டாங்க. சரி இனி எல்லாம் முடிச்சு. இப்ப ஜெயிலுக்கு போனா அங்கிருந்து பார்வோன்ட்ட போறாரு. பார்வோன் வழியாக ஆசீர்வாதம் வருது. இப்போ சகோதரர்கள் வந்து வணங்குறாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இத்தனை சூழ்நிலையிலையும் வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். இந்த யோசேப்புக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, நீ என்ன அடி, என்ன குழியில போடு, எகிப்துக்கு வித்து போடு, நீ என்ன வேணாலும் செய், எகிப்துல கொண்டு போய் ஜெயில போடு, இல்ல என்ன கொண்டு போய் நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும், அந்த வார்த்தை நிறைவேறுகிற வரைக்கும் எதுவும் நடக்காது, அது மட்டும்தான் நடக்கும். முந்தின நாள் நைட் வரைக்கும் யோசேப்புக்கு வாய்ப்பே இல்லைங்க. முந்தின நாள் நைட் வரைக்கும் யோசேப்புக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் வந்தது, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது. அதே தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் சொன்ன காரியம் 100% நடக்கும். சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, நடக்கிற காரியங்களை பார்க்காதீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்காதீங்க. மண்மேடாய் இருந்த எருசலேமை மீண்டும் தலைநகராக மாற்ற தேவனால் முடியுமானால், முழு உலகம் எதிர்த்து நிற்கும் போது ஒரு மனுஷனை கொண்டு ரட்சிப்பை கர்த்தரால் கட்டளையிட முடியுமானால், உங்களுக்கும் எனக்கும் சொன்னதை கர்த்தர் நிச்சயம் கட்டளையிடுவார். அல்லேலூயா.